புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதிகளில் ரோட்டில் மாடுகள் சுற்றித் திரிவதால் விபத்து மற்றும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் வில்லியனூர் பஞ்சாயத்து ஆணையத்திற்கு புகார் அளித்தனர். இதையடுத்து ரோட்டில் மாடுகளை விட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்று ஆணையர் எழில்ராஜன் அறிவித்தார். இன்று ஒலிபெருக்கி மூலம் ஊழியர்கள் தண்டோரா போட்டனர்.
மாடுகள் பொது இடங்களில் திரிந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவதாக இருப்பதால் மாட்டின் உரிமையாளர்கள் அவருடைய மாடுகளை வீட்டில் கட்டி பராமரித்துக் கொள்ளவும். அவ்வாறு இன்றி பொது இடங்களில் திரியும் மாடுகளை கொம்யூன் பஞ்சாயத்து நிர்வாகம் புதுச்சேரி உழவர்கரை நகராட்சிகளில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் தடவை மாடு பிடிக்கப்பட்டால் அபராதம் 3500. அதே மாடு இரண்டாவது முறை பிடிக்கப்பட்டால் அபராதம் 12,000 வசூல் செய்யப்படும். பட்டால் அபராதம் 3500. அதே மாடு இரண்டாவது முறை பிடிக்கப்பட்டால் அபராதம் 12,000 வசூல் செய்யப்படும்.
மாடுகள் வந்து பொதுவெளியில் ரோடுகளில் வந்து வந்துக்கிட்டு போயிட்டு இருக்குது. அதனால் வந்து பொதுமக்கள் இடையூறு ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதை தொடர்ச்சியாக நம்ம வந்து பல நோட்டீஸ்லாம் நம்ம வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்ம villianur commune panchayat வழியாக நிறையா நோட்டீஸ் நம்ம உரிமையாளர் கொடுத்துருந்தோம். அதையும் தாண்டி இன்னும் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொல்லிட்டு பிரச்சனை வந்தது. நாங்களும் விசாரித்து பார்த்ததுல ரோட்ல எல்லாம் மாடுகள்லாம் இருக்குது. அதனால் இன்றைக்கு வந்து ஒரு அறிவிப்பு வெளியிடும் விதமாக நாங்கள் பொதுமக்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு வர்றோம். இது எப்படின்னா வந்து பொதுமக்கள் வந்து அந்தந்த மாடுகளின் உரிமையாளர்கள் அந்த மாடுகளை உடனே பிடிச்சி அப்புறப்படுத்தணும். அதை வந்து வீட்டில் கட்டி பராமரிக்கணும். அதை பொது வெளியில் திரிவிடும்போது அதை நாங்கள் மாட்டை பிடிச்சி நாங்கள் வந்து உழவர்கரை நகராட்சியிலையோ இல்லை வந்து பாண்டிச்சேரி நகராட்சியிலையோ ஒப்படைச்சி அதன் மூலம் வரி அவங்க வந்து அதோடைய ஃபைன் போடுற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அப்படின்னு பார்க்கும்போது ஃபைன் வந்து 3500 ரூபா முதல் தடவை. அதை தாண்டி திரும்ப வரும்போது 12,000 ரூபாவும் வந்து வசூலிக்கிறதா நாங்கள் இதில் மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம். அதை தாண்டி பொதுமக்கள் வந்து யாராவது வாகனத்தை செல்லும்போது அதனால் விபத்து ஏற்பட்டால் அவங்க மேலே கிரிமினல் வழக்கு தொடரவும் நாங்கள் ஏற்பாடு நடக்கும்ன்றதை பொதுமக்களுக்கு இப்போ நாம் தெரிவிச்சுக்கிறோம். இதை தாண்டி அவங்க திரும்ப தொடர்ந்து இந்த மாதிரி மாடுகளை பொதுவெளியில் திரிய வைத்தாங்கன்னா அந்த மாடுகளை உடனே பிடிச்சி அப்புறப்படுத்தி அது மாதிரி நடவடிக்கை எடுக்கும்.